அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடியது எல்லாமே பொது பலன் தான். அதாவது கோச்சாரம்னு சொல்லுவோம். இந்தந்த கிரகங்கள் இந்தந்த நாளைக்கு இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கோச்சாரத்தை வச்சு தான் நம்ம பலன்கள் சொல்கிறோம். தினப்பலன்களாகட்டும், வார பலன்களாகட்டும், மாத பலன்களாகட்டும், இதுதான் சொல்கிறோம். ஆனால் உங்கள் சுய ஜாதகங்களில் பார்க்கும்பொழுது தான் எக்ஸாக்டான பலன்களே சொல்ல முடியும். அதனால் நிறைய பேர் வந்து இது எதுவுமே நடக்க மாட்டேங்குது, எங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறதோட 70% அத்தனை பேருக்கும் மேட்ச் ஆகுதுங்கிறது தான் உண்மை. நிறைய பேர் கமெண்டில் போடுறாங்க. நேரடியாக வர்றவங்களுமே வந்து தயவுசெய்து பலன் போடலைன்னா ரொம்ப கஷ்டம் சார், நீங்கள் போடுறீங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்களாம் தான் புரிஞ்சுக்கணும். ஸோ உங்கள் ஜாதகம் ஸ்பெசிஃபிக்காக பார்க்கணுன்னா பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம். அதுலேயுமே பிறந்த நேரத்தில் சராசரியாக ஒரு 1.5 நிமிஷத்துல 2 நிமிஷம் வரைக்கும் பிழை இருக்கும். அந்த பிழையை சரி செய்து விட்டு தான் எக்ஸாக்டான பலன்களை பார்க்க முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். டைரெக்டாகவும் வந்து நீங்கள் என்ன மீட் பண்ணலாம். சென்னையில் நங்கநல்லூர் நம்ம ஆஃபீஸ் தான் இயங்கின்னு இருக்கு. அதே மாதிரி ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் நம்ம பண்ண முடியும். ஸோ யாருக்கு வேணுமோ எப்படி வேணுமோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம்.
இன்றைய நாள் செப்டம்பர் 3ஆம் தேதி 2025 புதன்கிழமை, விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் 18ஆம் திருநாள், பூராட நட்சத்திரம், தனுசு ராசி, ஏகாதசி திதி, ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம். அதுல இன்றைய நாள் ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு பாலில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். ஏகாதசி திதினா பொதுவாகவே நாம நிர்ஜலமாக உபவாசம் செய்ய வேண்டும். மெயினா ரைஸ் சாப்பிடக்கூடாது. ரைஸ் சாப்பிடாம இருந்தாவே பிரச்சனை சால்வ். ரைஸ் சாப்பிடக்கூடாதுன்னா வெறும் பூண்டு வெங்காயம்லாம் சாப்பிடணும்னு அர்த்தம் கிடையாது. பேசிக்கலாக என்னன்னா அல்பாகாரம்னு சொல்லக்கூடிய பழங்கள் எடுத்துக்கலாம், ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கலாம். ஒருவேளை கர்ப்பிணி பெண்களாக இருக்கீங்க, சுகர் பேஷண்ட்ஸாக இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஏதாவது சப்பாத்தி மாதிரி சாப்பிடலாம். அது ஒரு வேளை மட்டும் சாப்பிட்டா போகிறோம், அந்த குளுக்கோஸ் லெவல் மெயின்டைன் ஆகும். முடியாதுங்கிற பட்சத்தில் உங்கள் இஷ்டம், பட் முடிஞ்ச அளவுக்கு பண்ண ட்ரை பண்ணுங்க. விஷ்ணு சஹஸ்ரநாம பாராயணம் செய்வது பயங்கரமான ஏற்றத்தை கொடுக்கும். இன்றைய நாள் யாருக்கெல்லாம் நல்லா இருக்கு அப்படின்னு கேட்டா நம்பர் 1, நம்பர் 1, நம்பர் 1 அப்படின்னு சொல்றது தனுசு, நம்பர் 2 மேஷம், நம்பர் 3 Simmam. யாருக்கெல்லாம் நல்லா துட்டு கொட்டக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொன்னா விருச்சிகம், Kadagam, மீனம். யாருக்கெல்லாம் பெரிய பதவிகள் தானாக தேடி வரும், புகழ் தானாக தேடி வரும், அட்ரா சக்க அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமைகள் இருக்குன்னா கும்பம், துலாம், மிதுனம். மற்ற எல்லாருக்குமே நல்லா இருக்கு. மேஷ ராசியில் இந்த மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெளியூர் பிரயாணம், வெளிநாடு பிரயாணம், தெய்வ அனுகூலம், பட்டு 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 பட்டுன்னு பணம் வர்றது, அப்பாவுடைய உடல்நிலைகள் ஏதாவது பாதிப்பு இருந்தால் நிவர்த்தி ஆகக்கூடிய பொன்னான நாள். மேதா தட்சிணாமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசியில் ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு திடீர் பண வரவுகள், சுப விரயங்கள், எதிர்பாராத பயணம், ஐயோ பாவம்னு சொல்லி 4 பேருக்கு ஹெல்ப் பண்ண போய் அதுல ஒரு சின்ன ஒரு பிரச்சனை மாட்டின்னு இருக்குது, அதுல விழுந்து வெளியே வர மாதிரி இருக்கு. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருமே தவிர பெரிய பாதிப்புகள் வராது. நல்லா இருப்பீங்க. ஏன்னா பெண்களுக்கு அதிர்ஷ்டகரமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு வெற்றியை காணக்கூடிய நாள். 10 பேருக்கு உதவக்கூடிய பரோபகார புத்தின்னு சொல்லுவோம், அது உங்களுக்கு பிரம்மாண்டமா இருக்கு. உங்களுக்கு என்ன தேவையோ எந்த விஷயத்தை நீங்க எடுத்தாலும் கண்டிப்பா இன்னொருத்தருடைய சப்போர்ட்டோட ஆதரவோட ஜெயிப்பீங்க. 4 பேருடைய சப்போர்ட் இருக்குங்கிறது இந்த நாள் நல்லா தெரியும். அமோகமான நாளாக இந்த நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிக முக்கியமாக காஞ்சி மகாபெரியவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் வெள்ளை நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெற்றி, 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 அசாத்தியமான வெற்றி. ஹெல்த்ல நல்ல முக்கியத்துவம் வாய்ந்தது. ஹெல்த்ல நல்ல ஆரோக்கியத்துல பெரிய வெற்றியை கொடுக்கும், நிம்மதியை கொடுக்கும், நிறைய நல்ல சந்தோஷத்தை பார்க்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சரஸ்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் வெள்ளை நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எந்த அளவுக்கு நீங்க பொறுமையா இருக்கீங்களோ அந்த அளவுக்கு நம்ம கையில இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பட்டு பட்டு நடக்கும். மனோதிடம் அதிகரிக்கணும், சங்கல்பம் அதிகரிக்கணும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் எடுத்த காரியங்கள் எல்லாமே பட்டு நடக்கும். அதே மாதிரி குழந்தைகளுக்காக ஏதாவது குழப்பங்கள் இருக்கு, குழந்தைகளுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா கூட அந்த குழந்தைகளுடைய விஷயங்கள் கண்டிப்பா சால்வ் ஆகும். நீங்க மனசுல தெளிவா இருப்பீங்க. அந்த அளவுக்கு திவ்யமா இருக்கக்கூடிய நாளா இருக்கப்படுது. அதாவது சந்தோஷத்தில் மிக முக்கியமான விஷயங்கள் பார்க்கக்கூடிய அற்புதமான நாள்.
நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராஜலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் வெள்ளை நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை காணக்கூடிய நாள். அசாத்தியமான வலிமையை காணக்கூடிய நாள். மனோதிடம் சங்கல்பம் நன்னா இருக்கக்கூடிய நாள். இன்றைய நாளை பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு ஏது வேணும், எதுக்கு வேணும் எல்லாமே உங்களுக்கு தெரிய வரக்கூடிய நாள். ஒரு விஷயத்த நீங்க டார்கெட் பண்ணீங்கன்னா அந்த விஷயம் கண்டிப்பா நடக்கும். அற்புதமான நாளா இருக்க போறது. ஒரு பலத்தை இன்றைய நாள் கொடுக்கும். அது உங்களுக்கு பெரிய பதவியை கொடுக்கும். நிறைய பேருக்கு புது வீடு அமையும். வீட்டுக்கு தேவையான விஷயங்கள்லாம் வாங்கி போடுவது, வீட்டில் இருக்கிற பிரச்சனைகள் சால்வ் பண்றதுங்கிற மாதிரி பட்டை கலப்பும். அமோகமான நாளா இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் சிகப்பு நிறம். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொண்டை உபாதைகள் நிவர்த்தியாகும். மன சங்கடங்கள், மன சங்கோச்சங்கள், மன சஞ்சலங்கள் எல்லாமே கிளியர் ஆகும். அண்ணன் தம்பிக்குள்ள நல்ல நட்பு உருவாகும். நிறைய நல்ல விஷயங்கள் நமக்கு நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் வெள்ளை நிறம். நல்ல பொருளாதாரத்தில் ஏற்றம், நல்ல முன்னேற்றத்தை காணக்கூடிய நாள். நல்ல பணம் வரும். சந்தோஷம் ரொம்ப அதிகமா இருக்கும். எதை நீங்க எடுக்கிறீங்களோ அந்த விஷயம் கண்டிப்பா ஜெயிக்கும். மிகப்பெரிய வெற்றியை காணக்கூடிய அற்புதமான நாளா இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் லலிதாம்பிகா தேவி ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம். தனுசு ராசியில் தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெற்றி, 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 அசாத்தியமான வெற்றி, தெய்வ அனுகிரகம், பதவிகள் தேடி வருவது, வீடு கண்டிப்பாக வாங்குவது, வெளியூர்ல சிட்டிசன்ஷிப் கிடைக்கிறது, பல நல்ல காரியங்கள் நடக்கும். நீங்க எதிர்பார்க்குறீங்களோ இல்லையோ அந்த மாதிரி சக்சஸ் உங்களுக்கு பயங்கரமான ஏற்றத்தை கொடுக்கும். யாருனாலையும் நம்ப முடியாது, உங்களுக்கு மட்டும் நடக்கும். அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கக்கூடிய நாளா இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் திருச்செந்தூர் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வராத பணம், வராத பாக்கிகள் இது எல்லாமே வசூலிக்கக்கூடிய நாள். அரியர் பணம் இது எல்லாம் வரும். எங்கேயாவது போய் டெபாசிட் போட்டு வச்சிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா வரும். மிகப்பெரிய அளவுல வெற்றி, மேன்மை. நிறைய பேர் வெளியூர்ல நிலம் வாங்குறது, நிறைய பேர் வெளிநாட்டுல நிலம் வாங்குறதுங்கிற மாதிரி ரொம்ப சாதகமாக இருக்கக்கூடிய நாள். மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய பொன்னான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சந்தோஷமான நாள். பொருளாதாரத்துல ஏற்றம் கொடுக்கக்கூடிய நாள், மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய நாள். எந்த விஷயத்த எப்படி ஏதுன்னு பண்ணணும்னு சொல்லி ஜெயிக்கக்கூடிய நாளா இருக்கப்படுது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய நன்மைகள், மிகப்பெரிய மேன்மைகள், இது எல்லாமே நடக்கக்கூடிய அற்புதமான நாளா இருக்கப்படுது. அதுலயும் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்த கிளாரிட்டியோட எடுத்து ஜெயிக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சுதர்சனர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெற்றி கொடுக்கக்கூடிய நாள். பர்ஃபெக்டா பிளான் பண்ணி ஒரு காரியத்தை ஜெயிக்கிறது, வேலை கிடைக்கக்கூடிய பிராப்தம், வெளியூருக்கு போகக்கூடிய பிராப்தம், வெளிநாட்டுல வேலை கிடைக்கக்கூடிய பிராப்தம். ஒரு சில பேருக்கு பெரியவங்கனால நிறைய அனுகூலங்கள், மேல் அதிகாரிகள்னால நிறைய அனுகூலங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாளா இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம். இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதத்திலுமே நன்மைகள் மட்டும் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்து, குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.